இன்னைக்கு நாம மூன்றாம் திருமுறையிலிருந்து திருஞான சம்பந்தர் பாடிய ஒரு பாடலோட பொருள் பார்க்கலாம். பாடல்: துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே.
பொருள் பார்க்கலாமா?
தூங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் மனம் கசிந்து உருகி நாள்தோறும் சிவாய நம என்ற திரு ஐந்தெழுத்தை நினைத்து போற்றுவோம்.
இந்த பாடல்ல ஒரு முன்னொரு
கதை சொல்லப்பட்டிருக்கு. காலத்துல மிருகண்டர் மருதவதி என்ற தம்பதியர் வாழ்ந்து வந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சிறந்த சிவபக்தர்கள். குழந்தை வரம் வேண்டி மிருகண்டர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறாரு. தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவருக்கு முன்னாடி வராரு. 16 வருடங்கள் மட்டுமே வாழக்கூடிய புத்திசாலியான குழந்தை வேண்டுமா, நீண்ட நாட்கள் வாழக்கூடிய மந்தமான குழந்தை வேண்டுமா என்று சிவபெருமான் மிருகண்டர் கிட்ட கேட்கிறாரு.
இல்லை என்று அதற்கு
மிருகண்டர் 16 வருடங்கள் மட்டுமே வாழக்கூடிய புத்திசாலியான குழந்தைதான் வேண்டும் என்று
பதிலளித்து வரத்தை வாங்கிக்கிறாரு. சில மாதங்களுக்கு பிறகு மிருகண்டர் மருதவதி தம்பதியினருக்கு மார்க்கண்டேயர் மகனாக பிறக்கிறாரு.
மார்க்கண்டேயர் வேத சாஸ்திரங்களையெல்லாம் கத்துக்கிட்டு சிவபக்தியிலும் சிறந்து விளங்குறாரு. மார்க்கண்டேயருக்கு 16 வயதும் தொடங்குகிறது.
பெற்றோர்கள் ரொம்ப கவலைப்படுறாங்க.
கவலைக்கான காரணத்தை மார்க்கண்டேயர் பெற்றோர்களிடமிருந்தே கேட்டு தெரிந்து கொள்கிறார். உண்மையான பக்தி செய்யும் பக்தர்கள் மீது இறைவன் அன்பு செலுத்துகிறார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது.
நான் சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறேன், என்னுடைய தவம் உங்கள் கவலைக்கு மருந்தாக அமையும் என்று சொல்லி மார்க்கண்டேயர் தந்தை கிட்டேந்து ஆசிர்வாதம் வாங்கிக்கிட்டு காட்டுக்கு போறாரு. காட்டுல ஒரு ஆற்றங்கரையை தேர்ந்தெடுத்து அங்க லிங்கத்தை அமைச்சு அவருடைய தவத்தை தொடங்குறாரு. இரவு பகல் பாராமல் தொடர்ந்து சிவ பூஜையில ஈடுபடுறாரு.
16 வயதே ஆன அந்த குழந்தையின் அன்பான பக்தியை சிவபெருமான் ஏற்றுக்கொள்கிறார். மார்க்கண்டேயர் முன்னாடி சிவபெருமான் வந்து நிற்கிறாரு. உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறாரு. அதற்கு மார்க்கண்டேயர் தனக்கு விதிக்கப்பட்ட வாழ்நாளான 16 ஆண்டு காலத்தை நீட்டித்து தன் பெற்றோரின் துயரை துடைக்கணும்னு கேட்குறாரு.
அதற்கு
சிவபெருமான், என்னுடைய அருள் உனக்கு எப்போதுமே இருக்கு, நீ உனது பெற்றோருக்கு பிறகும் நீண்ட ஆயுள் பெற்று நலமுடன் வாழ்வாய் என்று ஆசிர்வதித்து மறைஞ்சிடுறாரு. இப்போ மார்க்கண்டேயருக்கு 16 ஆண்டு காலம் முடிந்ததால யமதர்மராஜா காலனை அனுப்பி மார்க்கண்டேயரோட உயிரை பறிச்சுட்டு வருமாறு ஆணையிடுறாரு. மார்க்கண்டேயருக்கு சிவனோட அருள் கிடைச்சதுனால அவருடைய புண்ணிய பலன் கூடிடுச்சு. அதனால காலனால மார்க்கண்டேயரோட உயிரை பறிக்க முடியல. காலன் யமதர்மராஜா கிட்ட திரும்பி வந்து தன்னால் மார்க்கண்டேயரோட உயிரை எடுக்க முடியல அப்படிங்கிற உண்மையை வந்து சொல்றாரு. அதனால யமதர்மராஜா தனது பரிவாரங்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு மார்க்கண்டேயரோட உயிரை பறிக்கிறதுக்காக அவர் இருந்த இடத்துக்கு போறாரு. மார்க்கண்டேயர் இப்போவும் சிவ பூஜையில தான் இருக்கிறாரு.
தன்னுடைய
தவ வலிமையினால யமதர்மராஜா வர்றது மார்க்கண்டேயருக்கு நல்லாவே தெரியுது.
விதி
முடிஞ்சதால தன்னோட வருமாறு யமதர்மராஜா கூப்பிடுறாரு. அதற்கு மார்க்கண்டேயர், நான் சிவபதம் அடைவேனே தவிர உங்களுடன் நான் வரமாட்டேன் என்று உறுதியாக சொல்லிடுறாரு.
யமதர்மராஜாவுக்கு பயங்கர கோபம் வருது.
மார்க்கண்டேயரோட உயிரை பறிப்பதற்காக பாசக்கயிற்றை எடுத்து வீசுறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. உடனே மார்க்கண்டேயர்
தம் பக்கத்துல இருந்த சிவபெருமானை கட்டி தழுவிக்கிறார். மார்க்கண்டேயரோட கழுத்தை குறிவைத்து வீசப்பட்ட அந்த பாசக்கயிறு லிங்கத்தின் மேலையும் விழுந்துருது. சிவபெருமான் பயங்கர கோபத்தோட லிங்கத்திலிருந்து வெளிப்படுறாரு. தன் மீது அன்பு கொண்டு பக்தி செய்த தனது பக்தன் மீது எப்படி பாசக்கயிற்றை வீசலாம் அப்படின்னு கேட்டு தனது இடது கால்னால கூற்றுவனை எட்டி உதைக்கிறாரு சிவபெருமான். எட்டி உதைக்கப்பட்ட யம தர்மராஜா அந்த இடத்திலேயே மாண்டு போகிறாரு. கோபம் தணிந்த சிவபெருமான் மார்க்கண்டேயரிடம் நீ என்றும் நித்திய சிரஞ்சீவியாக வாழ்வாயாக என்று ஆசீர்வாதம் செய்துவிட்டு அவ்விடத்தை விட்டு மறைந்து விடுகிறார். பூமியில பிறப்பு இறப்பு சமநிலை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக சிவபெருமான் யமதர்மராஜாவுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கிறாரு. மனதை அலைப்பாய விடாமல் ஒருமுகப்படுத்தி இறைவனின் திருவடிகளை வாழ்த்திய மார்க்கண்டேயரின்
விதி முடிந்ததன் காரணமாக
உயிரை பறிக்க வந்த கூற்றுவனை
அவன் அஞ்சுமாறு உதைத்து
மார்க்கண்டேயரின் விதியையே மாற்றி அமைத்தது நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம்.
இந்த பாடலோட பொருள் இதோட முடிஞ்சுது. இந்த கதையை கேட்ட நம்மள பல பேருக்கு பல துன்பங்கள் இருந்திருக்கலாம், பல தேவைகள் இருக்கலாம், என்ன செய்ய போறோங்கிற வழி தெரியாம கூட இருக்கலாம். விதியை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது உண்மை இல்லை. விதியை மதிசூடிய ஈசனால் மாற்ற முடியும். அதுக்கு நாம என்ன செய்யணும்? சரியான நெறிமுறைகளை பின்பற்றி கடவுள் மீது அன்பு கொண்டு பக்தி செய்யணும். கடவுள் மீது நாம் வைக்கும் அன்பு நம் விதியை மாற்றி கொடுக்கும். அதற்கு எடுத்துக்காட்டு மார்க்கண்டேயரோட பக்தி. நீங்களும் கடவுள் மீது அன்பு கொண்டு பக்தி செய்யுங்கள். சிவாய நம என்ற ஐந்தெழுத்து உங்களுக்கு கை கொடுக்கும். மறுபடியும் பாடல் கேட்கலாம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. ஓம் சிவாய நம.